தென்காசி பாண்டியர் வந்து இந்த பல்லாவரத்து கோயிலில் வந்து திருச்சூரன் கோயிலில் வந்து கல்வெட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் சங்கரன் கோயில் மக்கள் வாழ்றாங்க மூவாயிரம் குடும்ப கிட்ட பேர் வந்து பழைய பேர் குடும்ப சென்னை மாநகரத்துடைய கல்வெட்டு தொகுதியில் பல்லர் புறம் இருக்கு அப்படின்னு அந்த கோயில வீடு சொன்னார் அப்புறம் அந்த மக்கள் பார்த்தா அந்த அணிகிற பழக்கம் இருக்கு எனக்கு தெரியும் ஒரு ஒரு பிரச்சனை வந்தப்ப கமல மன்னனுக்கும் பாண்டிய மன்னனுக்கும் பிரச்சனை வரப்ப பாண்டிய மனை கீழே விழுந்துடலாம் அப்போ கமல மண்ணை அவனுக்கு தூக்க போகிறான் அப்போ பாண்டிய மண்ணை கத்தியை குத்திடுறான் அப்போ அந்த மக்கள் வந்து இது ரொம்ப தப்பு நீ விழுந்துட்டு அவனை காப்பாற்றதான் தான் அவன் சொல்லிட்டு அதுக்காக கருத்து தாரியும் ஒருவற்றை வகை போயிடுறாங்க அப்போ அந்த சங்கர கோயில் கொடுத்து நான் சென்னையில் பார்த்தோம் அதே மாதிரி சென்னையில் மட்டுமே நான் இது வரைக்கும் பதினெட்டு இடத்துல வந்து பல்லர் தெரு பல்லப்பன் தெரு இந்த மாதிரி சென்னையில் மட்டும் நான் நேரில் பார்ப்பேன் அப்போ தெரிஞ்சுது அது எல்லாமே கோயில் ஒட்டி இருக்கு இந்த கொண்டத்தூர் கோயில் வாசன் தெரு பேர் அதே மாதிரி சென்னையில் பாசாதி கோயில் எட்டாம் வட்டாடலேருந்து பழைய கோயில் அந்த கோயிலை சுற்றி அந்த கோயிலுக்குள்ளேயே அந்த பன்னெண்டு தெருவுக்குள்ளேயே பல்லப்பம் தெரு இருக்கு அது இல்லாமல் ரொம்ப ஒரு வேறுபான விஷயம்னா அந்த கோயில் பக்கத்தில் சென்னை பெருனாம்பிச்சுடி மீனவர்கள் தேவேந்திர மீனவர் சபையினே ஒன்று இன்னிக்கு இருக்கு அதாவது அந்த பகுதி மக்கள் வந்து இந்த இந்த சமூகத்தை சார்ந்த மீனவர்களை பதிவு இப்ப இது எல்லாம் பார்த்துட்டு வரப்ப எனக்கு அஞ்சு வருஷம் ஓடிட்டு சொல்லுங்க அஞ்சு வருஷம் ஓடினப்ப இதுல ரெக்கார்ட்ஸ் பாக்குறப்ப உலகம் முழுக்க என்னுடைய ஆய்வுல வந்து ரெண்டாயிரம் ஊர் மல்லா பல்லா மாறன் குடுமி அந்த மாதிரி பேரில் கிடைச்சது அப்ப வந்து குடுமி குடும்பம் தெரியும் அன்மைகளை வந்து குஜராத் குடுமையை பற்றி எல்லாரும் பேசுவாங்க இதோட முதல் தடவை நான் தான் கொடுத்தேன் ரெண்டாயிரத்தி பதினொருல

பாண்டியனுடைய மகன் பேர் பகல